Welcome to Pouna samayal. நான் உங்கள் எஸ்தர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான காளான் வறுவல் தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு சிப்பி காளான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு இரநூறு கிராம் இருக்கும். இது வந்து பூரி, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இது வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பேனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை. இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் கீரை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் இந்த வறுவல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற காளானை இதோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி கொடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுங்க. இந்த காளான்லேருந்து தண்ணி விடும். அதனால் இப்போ தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆன உடனே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வதங்கி வரணும். தண்ணி எல்லாமே ட்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா காளான்லேருந்தே தண்ணி விடும் பார்த்தீங்களா, அது இது வரைக்குமே நான் தண்ணி விடல, இப்போ தான் விட்டுருக்கேன். இந்த தண்ணி சுண்டி வர அளவுக்கு நாம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. காளான் வந்து ரொம்பவே சூப்பராக வெந்து வந்துடும். பாருங்கள், சூப்பராக வதங்கி வந்துருச்சு. பாருங்கள், காளான் நல்லா வெந்துருச்சு. கடைசியாக வந்துட்டு நான் மட்டன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன் வாசத்துக்காக. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது, வாசமாகவும் இருந்தது. பாருங்கள், நல்லா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். சூப்பரான சிப்பி காளான் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக இருந்தது. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.